வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகிறார். இதனால் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 3 ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியில் சூரியன் பெயர்ச்சி நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சாரம் நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:11 நேரத்திற்கு நடைபெறுகிறது. பொதுவாக சூரிய பகவான் ஆற்றலின் முக்கிய ஆதாரமாக இருக்கிறார் மற்றும் மீதமுள்ள 8 கிரகங்களில் இவர் முக்கிய கிரகமாக இருக்கிறார். பிரபஞ்சத்தில் சூரியன் இல்லாமல் பொதுவாக எந்த ஒரு ஜீவராசிக்கும் வாழ்க்கை சாத்தியமில்லை. இவர் ஒரு ஆண்பால் இயல்புடைய கிரகம் மற்றும் சிக்கலான பணிகளை கையாள்வதில் மனதில் தைரியத்துடன் உறுதியாக இவர் நின்று செயல்படுத்துவார். தலைமைத்துவ குணங்கள் சூரியனால் குறிக்கப்படுகின்றன. சூரியன் ஜாதகருடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அவனுடைய நேர்மைகள் மாறுபடுகிறது. ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியனை கொண்ட ராசி மக்கள் தங்களின் தொழில், அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் இவர்கள் அனுபவிக்கிறார்கள். விருச்சிக ராசியில் சூரியன் பெயர்ச்சியில் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 3 ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பொழுது பார்ப்போம். கடகம். கடகத்திற்கு சூரியன் விருச்சிக ராசி சஞ்சரிக்கும் போது கடகராசிக்கு 2ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் 5ஆம் வீட்டில் தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் விளைவாக இவர்கள் தங்களின் ஆன்மீக நடவடிக்கைகள் மற்றும் அது சார்ந்த பயணங்களுக்கு அதிக செலவு செய்வார்கள் மற்றும் தங்கள் பிள்ளைகள் தொடர்பான கவலைகளும் இவர்களுக்கு இப்பொழுது எழும். கடகராசி மக்களின் தொழில்துறையில் இவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அவை நம்பிக்கைக்குரியதாகவும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் அது ஒரு நல்ல ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கி தரும். கடகராசி மக்களின் வணிகத்தில் குறிப்பாக பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் சிறந்து விளங்கலாம் மற்றும் அதிகரித்த லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம். இருந்தாலும் பொறுப்புடனும் நிதி ஆலோசனைகளை பங்கு ஆலோசனை செய்பவர்களை கண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் சம்பாதித்த பணம் உங்கள் குழந்தைகளுக்கான செலவுகளுக்கு தேவைப்படும். அதற்காக செலவு செய்வீர்கள். கூடுதலாக இந்த காலகட்டத்தில் வணிக வர்த்தகம் மூலம் நல்லதொரு ஆதாயங்கள் உங்களுக்கு சாத்தியமாகும்.
கடகராசி மக்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்களும் உங்கள் துணையும் பரஸ்பர அன்பின் வலுவான பிணைப்பை பகிர்ந்து கொண்டு நலமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். இது உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அதே நேரத்தில் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவலைப்பட வேண்டிய முக்கியமான உடல்நலப் பிரச்சனைகள் இல்லாமல் நலமாக உங்களால் செயல்பட முடியும். ஒட்டுமொத்த நல்வாழ்வை இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று கிரக நிலைகள் பறைசாற்றுகின்றன. திங்கட்கிழமைகளில் சிவனை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிப்பது நலமாக இருக்கும். ஓம் நம சிவாய ஓம். அடுத்து சிம்மம். சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது சிம்ம ராசியில், அதாவது முதல் வீட்டில் அதிபதியான சூரியன் தற்சமயம் நான்காவது வீட்டை ஆக்கிரமித்து தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் விளைவாக உங்கள் குடும்பம் மற்றும் அதன் வளர்ச்சிக்காக நேரத்தையும் முயற்சியையும் நீங்கள் தாராளமாக அர்ப்பணிப்பீர்கள். ஒருவேளை புதிய வீட்டில் அதை அடைவதற்காக முதலீடு செய்யலாம். உங்கள் தொழிலில் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகலாம். வணிக உரிமையாளர்களுக்கு பாரம்பரிய வணிக முயற்சிக்கான முயற்சிகளை விட பங்கு முதலீடுகள் மூலம் ஆதாயங்கள் அதிகமாக வரக்கூடிய சூழல் இருக்கிறது. நிதி ரீதியாக கூடுதல் சலுகைகள் மற்றும் எதிர்பாராத ஆதாயங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த சேமிப்பை உங்களுடைய சேமிப்பிலிருந்து இதை நீங்கள் தாராளமாக எடுத்து செயல்படுத்துவீர்கள். தனிப்பட்ட விடுமுறையில் தனிப்பட்ட முறையில் நாம் பார்க்கும்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையிடம் அதிக பாசமாக இருந்து அவர்களுடன் வெளியே சுற்றுலா செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் உறவில் ஒரு நேர்மறையான முன்மாதிரியை அமைத்து நலமாக மகிழ்ச்சியுடன் உங்கள் துணையுடன் நீங்கள் வாழ்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் தங்களிடம் உள்ள தார்மீக தைரியம் மற்றும் அது சார்ந்த உந்துதல் உங்கள் ஒட்டுமொத்த உடற்தகுதிக்கு பங்களிக்கிறது. சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள் முடிந்த அளவுக்கு. அடுத்து கன்னி. கன்னிராசிக்கு சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது அவர் 12ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் தங்களின் மூன்றாவது வீட்டை ஆக்கிரமித்து பயணம் செய்கிறார். இதனால் உங்கள் வாழ்க்கை முறைகளில் சில மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். உடன் பிறந்தவருடன் சச்சரவுகள் வரலாம். மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் தற்போதைய நிலையில் நல்லதொரு மன திருப்தி இல்லாததால் தங்களின் முன்னேற்றத்துக்கான வேலைகள் அது சார்ந்த செயல்பாடுகளை மாற்றுவதை நீங்கள் பரிசீலிக்கலாம். வியாபாரத்தில் இருக்கும் கன்னிராசி மக்களுக்கு அது சார்ந்த நுட்ப அறிவு திட்டமிடல் இல்லாதமையால் லாபம் இழக்க நேரிடும் மற்றும் ஆதாயத்தை அறுவடை செய்வதற்குள்ள வாய்ப்புகளும் கிடைக்காமல் போகலாம். பொருளாதார நிதி ரீதியாக குறுகிய பயணங்கள் சில பணத்தை கொண்டு வருவதை நீங்கள் பெறுவீர்கள். இருப்பினும் இந்த பயணங்கள் உங்கள் ஒட்டுமொத்த நோக்கங்களை நிறைவேற்றாது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கிடையில் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் எழக்கூடும் என்பதால் உங்கள் துணையுடன் குறைவான நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். அது தேவையற்றது. அதை ஒதுக்கி வைத்து குடும்பத்துடனும் உங்கள் துணையுடனும் நல்லதொரு நேரத்தை செலவிட தங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் அதிகமான மன அழுத்தம் காரணமாக நீங்கள் முதுகு வலியையும் தேவையற்ற தலைவலியையும் அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தினமும் விநாயகரை வணங்கி ஓம் கம் கணபதியே என்ற மந்திரத்தை ஜபியுங்கள், நலமாக இருக்கும். பொதுவாக விருச்சிகத்தில் சூரியன் பயிற்சி நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:15 மணிக்கு நடைபெறுகிறது. சூரியன் சுயசார்பு, உயிர், ஈகோ, அதிகாரம் மற்றும் ஒட்டுமொத்த உயிர் சக்தி ஆகியவற்றை குறிக்கிறார். இவர் ஆன்மாவின் சாரமாக கருதப்படுகிறார் மற்றும் ஒருவரின் நம்பிக்கை, ஆரோக்கியம் மற்றும் தலைமை பண்புகளை நிர்வகித்து செயல்படுகிறார். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும்போது மேற்கூறிய ராசி மக்கள் உயர்ந்த உணர்ச்சி தீவிரம், ஆர்வம் மற்றும் மாற்றத்திற்கான விருப்பத்தை அனுபவித்து மகிழ்வார்கள். விருச்சிகம் என்பது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் ராசியாகும். இது ஜாதக கட்டத்தில் 8வது ராசியாக இருக்கிறது. இது மாற்றம், தீவிரம், பேரார்வம் மற்றும் ஆழ்ந்த உணர்ச்சித்தன்மை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக சூரியன் செயல்படுகிறார். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.